ரீபர்த்னு சொல்லலாம். அது வந்து ஓ my கடவுளே தான். ஸோ அதை வந்து வழிவகுத்து முதலீடு போட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கைட் பண்ணது வந்து டெல்லி பாபு சார் தான். ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் என் லைஃப்பில். சக்தி நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய இழப்பு இண்டஸ்ட்ரிக்கு. ஏன்னா ஒரு ரொம்ப திறமையான ஒரு பிஸ்னஸ் மேன். ஏன்னா ஓ my கடவுளே பிஸ்னஸ் மாடியில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது எப்படி இதை நெகோஷியேட் பண்ணி ப்ரீ சேல்ஸை கொண்டு வந்து, ஆஹ் அந்த டைமில் வந்து எனக்கு முன்னாடி படங்கள்லாம் சரியாக போகலை, மார்க்கெட் இருக்குது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவர் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்தாரு ஒரு வேவு. அந்த வேவ் தான் இன்னும் நான் பயணிச்சிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப ஜெனுவனாக நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் என்னோட பெரிய ஹீரோவாக இருந்தது வந்து என்னோட மாமா தான். அவர் ஒரு முப்பத்தி ரெண்டு வயசில் ஒரு கார்டியாக் அரெஸ்ட்டை திடீர்னு இறந்தார். ஸோ அந்த இழப்பு என்னன்னு எனக்கு புரியுது. ஸோ எனி திங் எனி டைம் பூர்ணேஷும் Durai and whole family, if at all is anything, we are there for you. And இந்த மெமோரிகள் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இற இறந்தபோது என்னால் வர முடியல ஷூட்னால. ஸோ குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே we are there for you and thank you.
நன்றி திரு அசோக்.